நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷன். சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அவர்கள் 10 நாட்கள் கெடு விதித்திருந்தார். கெடுவுக்குள்ளாக அவருடைய கட்சி பதவிகளை பறித்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. கெடுவுக்கு பிறகு CV Shanmugam அறிவித்து விட்டார், ஒருங்கிணைப்புக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமியுமே ஒரு பொதுக்கூட்டத்துல பேசிட்டார், ஒருங்கிணைக்க வாய்ப்பே இல்லைன்னு. செங்கோட்டையன் அடுத்த கட்டமாக அதிமுகவின் முன்னாள் தலைவர்களை சந்திக்க ஆரம்பித்திருக்கிறார். டிடிவி தினகரனை சந்தித்திருக்கிறார், மற்ற தலைவர்களையும் சந்திக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையன் டிடிவி தினகரனை சந்தித்தது முக்கியமான நிகழ்வு. மற்ற தலைவர்களை சந்திக்கிறதுக்கும் டிடிவி தினகரனை சந்திக்கிறதுக்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. டிடிவி தினகரன் அதிமுகவில் இல்லை. இதை வந்து மற்ற தலைவர்களோட சந்திப்போட நீங்கள் ஒப்பிட முடியாது. அவர் இப்போ அதிமுகவில் இருக்க தலைவர்களை சந்திச்சாதான் அது முக்கியம். அவர் எடப்பாடியை சேலஞ்சு பண்ணக்கூடியவங்களை சந்திக்கிறார், அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இன்னைக்கு காலையில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் டிடிவி தினகரன் என்ன சொன்னார்? எடப்பாடி பழனிசாமி என்டிஏ சிஎம் ஃபேஸாக இருக்க வரைக்கும் அதிமுக கூட போகிறதுன்றத பேச்சுக்கு இடம் இல்லைன்னு சொன்னார்.
ம்.
அதற்கு பிறகு செங்கோட்டையன் சந்தித்திருக்கிறார் என்ற தகவல்கள் வருதுன்னா அவர் டைரெக்டாக செங்கோட்டையன் எடப்பாடியோட அத்தாரிட்டியை சேலஞ்சு பண்ணுறார். அதான் இதில் இருக்க நியூஸ். நீங்கள் அப்படி தான் அதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆகவே இந்த டெவலப்மெண்ட் வந்து மோசமான ஒரு கட்டத்தை நோக்கி அதிமுக போகிறது என்பதைத்தான் காட்டுகிறது.
ம்.
ஏன்னா நேற்றைக்கு அண்ணாமலை பார்த்திருக்கார் இல்லையா? நேற்று தானே பார்த்தாரு, அண்ணாமலை பார்த்திருக்கிறார்.
ஆமா.
இன்றைக்கு செங்கோட்டையனும் தினகரனை பார்க்கிறாருன்னா கண்டிப்பாக வந்து செங்கோட்டையன் டெல்லியோட தொடர்பில் இருப்பவர். அமித்ஷாவை சந்தித்ததையும் நிர்மலா சீதாராமனை சந்தித்ததையும் அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். தான் ஹரித்வாருக்கு போகிறதா சொல்லிட்டு போய் 6 மணி நேரத்திலேயே அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தவர். அந்த செங்கோட்டையன் போய் தினகரனை பார்க்கிறார்னா மிக மோசமான நெருக்கடியை நோக்கி அதிமுக நகர்கிறது. அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அமித்ஷா அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்து வந்த பிறகு இதெல்லாம் நடக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அமித்ஷா அவர்களை எடப்பாடி பழனிசாமி போய் சந்தித்து விட்டு வந்த பிறகு இந்த டெவலப்மெண்ட்ஸ் நடக்குது. அண்ணாமலை போய் டிடிவியை பார்க்குறாரு. அண்ணாமலைக்கு வந்து அது சொந்த அஜெண்டா நான் உறுதியாக நம்புகிறேன். அது ஹைகமாண்டு போய் சொன்னார், நான் நம்ப தயாராக இல்லை. அவர் தான் சொந்த அஜெண்டாவில் போயிருக்காரு. அதை மேபி ஒரு சர்டன் எக்ஸ்டென்ட் வரைக்கும் பிஜேபி ரசிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு தெரியாது. ஆனால் செங்கோட்டையன் பார்த்தது கண்டிப்பாக அமித்ஷாவோட பிஜேபி ஹைகமாண்டோட மறைமுக ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்க சாத்தியம் இல்லை. அப்போ தைரியமாக அவர் போறாருன்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க is inviting dismissal.
ம்.
என்னை கட்சியை விட்டு தூக்கி வெளியில் போடணும் எடப்பாடி அத்தாரிட்டி அவர் சேலஞ்ச் பண்ணுறார்.
எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்லிட்டாரு ஒருங்கிணைப்புக்கு வாய்ப்பே இல்லைன்னு. அப்புறம் எப்படி பிஜேபி அதை?
அதுதான் சார் சொல்ல வரேன். இப்போ செங்கோட்டையன் பார்த்தது தான் நம்ம பேசணும், அண்ணாமலை பார்த்ததை விட்டுருங்க, அது வேறு சப்ஜெக்ட்.
இல்ல, செங்கோட்டையன் பார்த்ததுக்கு தான் நான் கேட்கிறேன்.
செங்கோட்டையன்
செங்கோட்டையன் பார்த்ததுக்கு எடப்பாடி பழனிசாமி முடியாதுன்னு சொன்ன பிறகு செங்கோட்டையனுக்கு எப்படி பிஜேபியின் மறைமுக ஆசீர்வாதம் இருக்கும்?
அதுதான் பிஜேபியோட கேம் பிளான். பிஜேபி ரொம்ப கேம் ஆடுறான் சார், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். அவங்க வந்து திமுக வீழ்த்தப்படணுன்றதுல உறுதியாக தான் இருக்காங்க. அவங்க ஒன்றும் இன்னொரு டேர்ம் ஸ்டாலினை கொடுக்கறதுலாம் அவங்க விரும்பலை. சில பேர் சொல்கிறாங்க திமுக இன்னொரு தடவை இருந்துட்டு போட்டோம், அதில் ஏடிஎம்கே அழிஞ்சு போட்டோம்லாம். இல்லை இல்லை, அப்படிலாம் நான் நம்பலை. 26ல் திமுக ஜெயிச்சதுன்னா 29ல் பிஜேபிக்கு பெரிய ஆப்பு ரெடியாக இருக்குது. அதனால் டிஎம்கேவை வந்து அவங்க எப்படியாவது ஆட்சி கட்டிலேருந்து அகற்றணும்னு தான் விரும்புகிறாங்க. At the same time Edappadi தான் கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க. இதுதான் அங்கே இருக்க சிக்கலை. எடப்பாடியை வழிக்கு கொண்டு வருவதற்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ பிரிஞ்சவங்களெல்லாம் ஒன்று சேரு, ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்த்துக்கோ, டிடிவியோட அலையன்ஸ் வச்சுக்கோ. சசிகலா விஷயம் தனி, அதை கூட அவங்க பெருசாக ஃபோர்ஸ் பண்ணலை. இதை இவர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். அதுதான் இப்போ சிக்கல். வழிக்கு எப்படியாவது கொண்டு வர அவர்கள் பார்க்கிறார்கள். செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்கார் சார்.
யார் தான் பிஜேபி கட்டுப்பாட்டுல இல்ல சார்?
இல்லை, அப்படி எல்லாரையும் நீங்கள் சொல்ல முடியாது. பட் ஏடிஎம்கேக்குள்ளே இருக்க எல்லா ஃபேக்ஷனும் பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்காங்க, அதில் எந்த சந்தேகம் வேணாம். யாருதான் சொல்லாதீங்க, மற்ற கட்சியை சொல்லாதீங்க. நீங்கள் ஏடிஎம்கே உள்ள என்டையர் ஏடிஎம்கேவே பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்குது.
இல்ல, நான் ஏடிஎம்கேக்குள்ளதான் கேக்குறேன்.
தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் பிஜேபிக்கு ஊழியம் செய்கிறார்கள்.
ஈவன் பிஜேபி கூட்டணியில இருந்து போன ஓபிஎஸ், டிடிவி தினகரன் கூட, அமைதியா இருக்கிற சசிகலா கூட.
அத்தனை பேருமே அமைதியாக இருக்க சசிகலா உட்பட இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பேகேஜ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ சிக்கல்கள் இருக்குன்னு தெரியுமா? அதெல்லாம் பேச முடியாது சார். ஓபிஎஸ் ஆலேயோ டிடிவி தினகரனாலேயோ சசிகலாவாலேயோ இறுதி உத்தரவு அமித்ஷாவிடமிருந்து வந்தால் அதை மீறி இவர்களால் சத்தியமாக போக முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? ஏதோ எடப்பாடியை மட்டும்தான் பிஜேபி ஆட்டு வைக்குதுன்றீங்க. இவங்களையும் பிஜேபி தான் ஆட்டு வைக்குது. அவங்களோட ஒரே நோக்கம் பிஜேபிக்கு ஏடிஎம்கேவை ஒன்றுபடுத்தணும், தன்னுடைய கட்டுப்பாட்டில் அதிமுக இருக்கணும், முடிஞ்சா ரெட்டை தலைமை, இல்லை ஒன்றுபட்ட அதிமுக, நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் காயை நகர்த்தணும், திமுகவை வீழ்த்தலாம். அப்படி இல்லை தனிப்பட்ட முறையில் எடப்பாடிக்கு அந்த பவர் அதிகமாகுதுன்னா அதை குறைக்கிறதுக்கு, அதை சிதைக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்வாங்க. கடைசி நேரத்தில் போய் அதே ஏடிஎம்கேவுடைய கூட்டணியும் பயணப்படுவாங்க, அதை நான் மறுக்கல. ஆனால் ஒரு பலவீனமான எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை தான் அவங்க விரும்புகிறாங்க, அவர் யாரையும் சேர்த்து கொள்ளாத பட்சத்தில். இவங்கெல்லாம் உள்ளே வந்தாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எடப்பாடியோட பலத்தை குறைக்கும், அதுவும் உண்மை. இவ்வளோ நடந்த பிறகு டிடிவியும் ஓபிஎஸும் உள்ளே வந்தாங்கன்னா எடப்பாடியோட அத்தாரிட்டி அவங்க கண்டிப்பாக சேலஞ்சு தான் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த பேக்ரவுண்டில் மார்ஷல் செங்கோட்டையன் போய் இன்னைக்கு டிடிவியை பார்த்ததை புரிஞ்சுக்கணும். இது மேஜர் டெவலப்மெண்ட். அவர் பிஜேபியோட சம்மதம் இல்லாமல் போயிருப்பாருன்னு எனக்கு தோணலை. அப்படின்னா பிஜேபி தன்னுடைய இரட்டை நாடகத்தை மறுபடியும் ஆட ஆரம்பித்திருக்கிறதுன்னு அர்த்தம்.
செங்கோட்டையனை வைத்து என்ன செய்ய முடிஞ்சிரும்?
இப்போ ஒன்றும் இல்லை, இது இப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் செங்கோட்டையனை வச்சு, செங்கோட்டையனுக்கு இப்போ போய் பார்த்ததில் மறுபடியும் நாளைக்கு அவர் ஏதோ பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவர்கிட்ட ஒரு எக்ஸ்பிளனேஷன் கேட்பாங்க, கட்சியை விட்டு தூக்குவாங்க. இப்போ செங்கோட்டையனை எடப்பாடி கட்சியை விட்டு தூக்குறாருன்னா ஒன்றும் பெருசாக லாஸ் கிடையாது. பட் அது எடப்பாடி எதிர்ப்பாளர்களின் எண்ணிக்கையை கூட்டும். அடுத்த 2 மாதத்தில் வந்து அந்த எண்ணிக்கை மேலும் பல்கி பெருகலாம்.
செங்கோட்டையனுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு இருக்கா இல்லையான்றது அர்த்தம் இல்லை. அவருக்கு ஒரு பர்செப்ஷன் இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங் மேன்.
ஏற்கனவே டாப் லெவல் லீடர்ஸாலே ஒன்றும் பண்ண முடியலங்க சார். ஓபிஎஸ்ஆல ஒன்றும் பண்ண முடியல.
ஒன்றும் பண்ண முடியலங்க. ஆனால் ஒன்று ஒன்றா விக்கெட் போகும்போது பாதிப்பு வருதுன்ற பர்செப்ஷனை உருவாக்க முடியும் இல்லையா பிஜேபிக்கு? நான் சொல்ல வரதை நல்லா புரிஞ்சுக்கோங்க நீங்கள். இது
இது 2 வருஷத்துக்கு ஒண்ணு, 3 வருஷத்துக்கு ஒண்ணுன்னு ஒரு ஒரு விக்கெட் விழும். எந்த காலத்துல இது வருது?
இல்லை, இந்த தடவை எலெக்ஷன் டைமில் செங்கோட்டையன் வெளியில் போனார்னா வரும் மாதங்களில் வந்து இந்த அதிருப்தி அதிகமாகலாம். நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், செங்கோட்டையன்ற தனிநபரால் ஒன்றும் ஆகிடாது. பட் செங்கோட்டையனை சார்ந்து, செங்கோட்டையனை தாண்டி வேறு சில விஷயங்கள் நடக்கும்.
ம்.
செங்கோட்டையன் வந்து இப்படி ஒரு மூவ் பண்ணுறாருன்னா அவருடைய முதலாளிகளிடமிருந்து, அவருடைய எஜமானர்களிடமிருந்து அவருக்கு உத்தரவு வராமல் செய்ய மாட்டார். அவர் முழுக்க முழுக்க பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்கிறார். அதில் எந்த சந்தேகம் வேணாம்.
ம்.
இவங்க அத்தனை பேருமே பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்காங்க. எடப்பாடி அந்த ஒற்றுமையாக இருங்கள் என்கின்ற, பிரிந்தவங்களை சேர்த்துக்கோங்க என்கின்ற கோரிக்கையை மட்டும் ஏற்க மறுக்கிறார்.
ம்.
அங்கதான் சிக்கல். மற்றபடி இவங்க அத்தனை பேரும் பிஜேபி கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. ஏடிஎம்கே வந்து இது முழுக்க முழுக்க அவங்க திமுகவில் இருக்கவங்க சொல்ற மாதிரி இது அமித்ஷா அண்ணா திமுக தான், அதில் சந்தேகமே வேணாம். இது ஏடிஎம்கே வந்து கம்ப்ளீட்டாக வந்து பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்குங்க. அது அந்த அம்மா இன்னைக்கு யாரோ உங்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்தாங்களே, அவங்க பேர் திருமதி வெண்மதி.
வெண்மதி அவர்கள்.
அந்த அம்மா அவங்களோட பேட்டியாக இருக்கட்டும், இன்றைக்கு செங்கோட்டையனாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், தினகரனாக இருக்கட்டும், எடப்பாடியாகவே இருக்கட்டும், அவங்க பிஜேபி கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. அவங்களால சுயமாக செயல்பட முடியாது. அந்த நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க.
ம்.
சார் எவ்வளோ பேசினார் சார் எடப்பாடி, கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு பேசுங்க சார். நீங்கள் இது எல்லாத்தையும் ஒதுக்கிடுங்க. ஒரு நடுநிலையான மனுஷனா, எந்த கட்சியும் சாராதவனா நீங்கள் சொல்லுங்கள். பிப்ரவரி மாதம் கூட அவர் என்ன சார் சொன்னார் எஸ்டிபிஐ மாநாட்டில் போய், இனி ஒருபோதும் பிஜேபியோட கூட்டணியில் 26 இல்லை 31 36 41 46 அடிக்கிட்டே போனார். பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னார். 2 மாதத்தில் போய் பிஜேபியில் சேர்ந்தார். அவருடைய நம்பகத்தன்மை இன்னைக்கு அதில் பாதாளத்தில் இருக்கு. எப்படி சார் அந்த முடிவை அவர் எடுப்பார்? அப்போ அது 24 எடுத்துகிட்டு போயிருக்கலாமே. யோசிச்சு பாருங்க நீங்கள். இவங்க அத்தனை பேரும் மார்ஷல் பிரிஞ்சாலும் சேர்ந்தாலும் இவங்க அத்தனை பேரும் பிஜேபி கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. அதாவது நான் மறுபடியும் சொல்கிறேன், முக்கியமான முடிவுகளை பிஜேபியை மீறி இவங்களால போக முடியாது. 1-2 விஷயத்தை குதிக்கலாம். முக்கியமான முடிவுகளை இவர்கள் அனைவரும், அது எடப்பாடி, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அத்தனை பேரையும் சத்து சொல்கிறேன், இவர்களால் பிஜேபியை மீறி போக முடியாது. ஒவ்வொரு மந்திரிகிட்டையும் அவ்வளோ மேலேயும் அவ்வளோ பழைய மந்திரிங்க மேலே அவ்வளோ பேகேஜ் இருக்குது.
அப்படி பார்த்தா இந்தியாவுல எவ்வளவு பேர் மேல எவ்வளவு வழக்குகள் இருக்கு.
100% இருக்குது. நம்ம இதை சார் நாங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
எல்லாருமே பிஜேபி கட்டுப்படுத்துது. எல்லாருமே
நம்ம இப்போ பேசுறது அதிமுக பற்றி, அதை பற்றி மட்டும் பேசுங்க. அவன் அவன் திருடினான்றதை பற்றி பேசாதீங்க. அவன் கால அவ்வளோதான்.
தங்களுக்கு யார் தேவையோ அவங்க மேல அதிகமா கை வைப்பாங்க.
உங்கள் கேள்வியில் உங்கள் பதில் இருக்குது. தேவைப்பட்டால் அவங்களே நோண்டுவாங்க. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். ஒரு மந்திரியை பிஜேபி எடுத்து பேச சொல்லுங்க, எக்ஸ் மந்திரியை. எதுக்காக பிப்ரவரி மாதம் எஸ்டிபி மாநாட்டில் நான் 46 கூட போக மாட்டேன்ட்டு 2 மாதம் முடியறதுக்குள்ளே போய் பிஜேபியோட சேர்ந்தேன்? அன்னைக்கே முடிஞ்சிருச்சுங்க உங்கள் கட்சி.
சரி, அப்படி தான் சேர்ந்தீங்களே, அதுக்கு பிறகு அது டேக் ஆஃப் ஆயிருந்தால் கூட பரவாயில்ல, கெட்டது செய்யறதுக்கு கூட ஒரு சாமர்த்தியம் வேணும். மாறா என்னாச்சு அந்த 5 மாதத்தில்? ஒரு லெட்டர் பேடு பார்ட்டி கூட உள்ளே வரல. மாறா அவங்க கூட அந்த 2 பேரும் வெளில போயிருக்கான். நாளை உள்ளே வரலாம் அவன், அது வேறு விஷயம். பட் இன்றைக்கி அந்த பர்செப்ஷனில் நீங்கள் ரொம்ப பலவீனமானவங்கன்ற தோற்றம் தொடர்ந்து நிலவுதில்லை. இவ்வளோ குளறுபடி மத்தியில் போய் இது என்னத்தை சாதிக்க போகிறீங்க? எது எஸ்பெஷலி உங்கள் எதிரி பலமாக இருக்கும்போது. இன்றைக்கி ஸ்டாலின் விஸ்வரூபம் எடுத்துட்டாருங்க, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். இன்றைக்கி ஸ்டாலின் விஸ்வரூபம் எடுத்துட்டார். இன்றைக்கி ஸ்டாலின் அடிச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தமிழ்நாடு அரசியல் ஆள் இல்லை. கலைஞரை விட பவர்ஃபுல்லாக வந்துட்டார் அவர். ஏன்னா எதிர்கட்சிகள் அவ்வளோ சதுரி கிடக்குது. நாள் ஆக ஆக ஸ்டாலினோட அந்த பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டின்றது வந்து மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே போகிறது. அதில் அவங்களுக்கு அந்த மீடியா பவர், நெரேட்டிவை செட் பண்ணுற பவர் எல்லாம் இருக்கிறதால அவங்க தங்களுக்கு இருக்கிற பலத்தை விட இன்னும் அதிக பலம் இருப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு பலம் இருக்கிறது. ஸ்டாலின் விஸ்வரூபம் எடுத்துட்டார்ன்றது உண்மை. எதிர்க்க ஆளே இல்லை இன்னைக்கு. அதனால தான் சொல்றேன், Stalin is the most luckiest chief minister. எப்படி இந்த ஸ்டாலினை, இந்த கவர்மெண்ட்டை, இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டை இந்த மாதிரி தினம் தினம் அடிச்சுக்கிட்டு நடுத்தரில் சந்தி சிரிக்கிற அண்ணா திமுகவால் வீழ்த்த முடியும்? பிரச்சனைக்கு தீர்வு காண முடியல பிஜேபியால். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்களில் அனைவருக்கும் தாழ்வு நாம் பாரதி. ஏடிஎம்கே உடஞ்சு கடந்ததுன்னா சத்தியமாக எடப்பாடியால் ஆட்சிக்கு வர முடியாது, அதில் சந்தேகமே வேணாம். ஏன்னா இவங்களுக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. டிடிவிக்கு ஓபிஎஸ்க்கு ஒன்று சேர்ந்தால் ஒரு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
ஒண்ணு சேர்ந்தா வந்துட முடியுமா?
அந்த வாய்ப்பு கூட பிரிஞ்சிருந்தா கிடையாது சார்.
ம்.
இவங்க உடச்சிடுவான் சார். 20 தொகுதியில் உடச்சா கூட காலி சார். நீங்கள் 21ல் படித்து படித்து சொன்னார் அமித்ஷா, டிடிவிக்கு 10 சீட்டு கொடுங்க, அதிமுக சிம்பலை நிற்க வைக்கிறேன்னு.
ம்.
கேட்கல. 23 தொகுதி போச்சு, 23 தொகுதி போச்சு. வந்திருக்கும் டிஎம்கே மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக வந்து உட்காந்துருக்கும். இதை செஞ்சது யார்? எடப்பாடி தானே செஞ்சார். அதுலேருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கலையே. 5 வருஷத்தில் படுமோசமான தோல்வி எல்லாம் சந்திச்சு சார். பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாம் 7 தொகுதிக்கு மேலே டெபாசிட் போச்சுல, போச்சா இல்லையா? எத்தனை இடங்களில் 3வது இடத்துக்கு போனீங்க? இந்த தோல்விகளெல்லாம் நீங்கள் புறந்தள்ளிட்டு எப்படி பார்க்க முடியும்? என்னதான் வரக்கூடிய அசம்பிளி எலெக்ஷனாக இருந்தாலும், அதாவது இவங்களால ஜெயிக்க முடியும் நான் சொல்லலை, டிடிவி ஓபிஎஸ்ஆல. பட் எடப்பாடி வெற்றி அதிமுக வெற்றியை கெடுக்க முடியும். அதுவும் எதிரி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக நிற்கும் போது 4 ஓட்டு உடையுதுன்னா திமுக தான் அட்வான்டேஜ். விஜய் ஃபேக்டர்லாம் இருந்தால் கூட. 4 முனை போட்டின்றது என்னை பொறுத்த வரைக்கும் 89 எலெக்ஷனுங்க. நான் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறேன். 4 முனை போட்டினா 89 எலெக்ஷன். ஜானகி அணி, ஜெயலலிதா அணி, காங்கிரஸ், திமுக ஸ்வீப் பண்ணிட்டு வந்தார் கலைஞர். 4 முனை போட்டியில் என்றைக்குமே திமுக தான் அட்வான்டேஜ். அதிமுக ஒன்றா சேரலைன்னா ஃபினிஷ்ட். எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கெல்லாம் வெயிட் பண்ண தேவையில்லை, போட்டியை திறக்கணும், அவ்வளோதான்.
ம்.
திமுகவோட வெற்றியை அதிமுக ஒன்றுபடலைன்னா ஒருபோதும் தடுக்க முடியாது. கலைஞரை விட பவர்ஃபுல்லாக இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கார்.
அதிமுக ஒன்றுபடணும், அதுக்கான முயற்சி எல்லாரும் எடுக்கிறாங்க. செங்கோட்டையனும் அந்த முயற்சி எல்லாரையும் ஒருங்கிணைக்க முயற்சி எடுக்கிறாரு அப்படின்றது.
எதிர்த்து நிக்கிறவங்களே ஃபர்ஸ்ட் ஒருங்கிணையலையே. ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கும் ஒரு கேப், சசிகலா அவர்களுக்கும் டிடிவி தினகரனுக்கும் ஒரு கிளாஷ்.
அது ரெண்டாவது பிரச்சனைங்க. அது ஆமாம் இல்லைங்க மார்ஷல், புரிஞ்சுக்கோங்க. அது ரெண்டாவது பிரச்சனை. மெயின் இஷ்யூ நீங்கள் ஒன்று, எல்லாரும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்தாதான் நீங்கள் எதிர்க்க முடியும். ஒன்றுபட்ட அண்ணா திமுக ரெட்டை இலையோடு நின்றுதுன்னா திமுகவின் வெற்றி மிக மிக கடினம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ரெட்டை இலைக்கு இருக்கக்கூடிய மந்திர சக்தியும் ஒன்றுபட்ட அண்ணா திமுகவும்
இல்ல, நீங்க அதிமுக ஒருங்கிணைப்பு பேசுறீங்க, நான் அந்த ஒருங்கிணைப்பு முயற்சிக்கான ஒருங்கிணைப்பு பேசுறேன்.
இல்லைங்க. அது பாருங்க, இது வந்து இது ரொம்ப விதண்டாவாதமான பேச்சு. இவர் எடப்பாடி சேர்த்துக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எல்லாம் தானாக வந்துடும். They will fall in line. Edappadi பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பதுன்னு முடிவு செய்து விட்டால், அதில் பிரிந்தவர்கள்லாம் ஓபிஎஸ் மட்டும்தாங்க. டிடிவியோட அலைன்ஸ் வச்சுக்கிட்டா போதுங்க.
சசிகலா அவர்கள்
அவங்க லிஸ்ட்லேயே இல்லைங்க.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
அப்படிதான் நான் பார்க்குறேன். அவங்களும் பிஜேபி, எனக்கு கிடைத்த தகவல், அவங்க எடப்பாடியிடம் சொல்வது சசிகலாவை அல்ல, ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் மட்டும்தான் சொல்கிறாங்க. ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கோங்க, டிடிவியோட அலைன்ஸ் வச்சுக்கோங்கன்றாங்க.
ஒரு 0.5% ஒன்.
இல்லை, அவங்க வந்து அதை அவர் வந்து அவங்களை வந்து சேர்ப்பது குறித்து பிஜேபி அமித்ஷா எந்த ஆர்வமும் காட்டவில்லை.
இல்ல, நான் செல்வாக்கை பத்தி கேக்குறேன்.
அதில் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சசிகலாவை சேர்த்துக்கொள்ள மாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்கிறார்.
ம்.
பாஜகவும் அதில் அவரை வலியுறுத்தவில்லை. ஆனால் ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று உறுதியாக இருக்கிறார்கள். டிடிவியோட அலையன்ஸ் வச்சுக்கோங்கன்றாங்க என்டிஏல.
ம்.
ஏன்னா அவர் தனி கட்சி வச்சுட்டார்.
அமமுக.
சசிகலாவோட செல்வாக்கை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. அது வந்து ஒரு நெக்லிஜிபிள்னு தான் அவங்க பார்க்குறாங்க. அது ஒன்றும் பெரிய மாற்றத்தை, சசிகலாவுக்கு செல்வாக்கு இருக்கலாம், நான் மறுக்கவில்லை. ஆனால் அது ரொம்ப நெக்லிஜிபிள். அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செல்வாக்கு அல்ல. இதை புரிந்து கொள்ளுங்கள்.
ம்.
பிஜேபியே எடப்பாடி அவர்களை சசிகலா விஷயத்தை வலியுறுத்தவில்லை. அவர்கள் வலியுறுத்துவது முழுவதும் ஓபிஎஸ். சார், ஒன்றுபட்ட அதிமுகன்னு சொல்லும்போது ஒன்றே ஒன்று தான் சார், அது ஓபிஎஸ். டிடிவி வந்து அலைன்ஸ். அதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டேன்றாரு. அது கட்சி வந்து மேலும் மேலும் கீழே போய்கிட்டு.
சி.வி. சண்முகத்தின் பேச்சு எதை காட்டுகிறது? முடியும்.
அவர் தன்னோட விசுவாசத்தை காட்டுறாரு எடப்பாடி கிட்ட, அவ்வளோதான்.
அவர் தான் அந்த 6 பேர் போன குழுவிலும் இருந்தாராம்.
அப்படிதான் மாற்றி மாற்றி அரசியல்வாதிகள் பேசுவாங்க எப்பயுமே. எடப்பாடி ஒத்துக்கிட்டாருன்னு இவங்கெல்லாம் சைலண்ட் ஆகிடுவாங்க.
ம்.
தலைவர் ஒப்புக்கொண்டால் அனைவரும் ஒப்புக்கொள்வார்கள்.
சரி, இப்ப இப்படி அப்ப அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு பிஜேபி விரும்புது அப்படின்னா, அதுக்கு முட்டுக்கட்டையாகவே எடப்பாடி பழனிசாமி என்ற ஒற்றை நபர் இருந்து கொண்டிருக்கிறாரே.
ஒரு கட்டம் கேள்வி, உங்கள் கேள்வியை கேளுங்க. கேள்வியை நீங்கள் முடிக்கல, கருத்து தான் சொல்கிறீங்க, கருத்து தான் சொல்கிறீங்க, கேள்வியை கேளுங்க.
இருந்து கொண்டிருக்கிறாரே. இருந்து கொண்டிருக்கிறாரே. அப்ப பிஜேபி இதை எப்படி ஹேண்டில் பண்ணும்? கேள்வி வந்துருச்சா?
இல்லை, அதுதான் இப்போ அவரை மாற்றத்துக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரை கரைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
யாரை மாற்றுவதற்கான முயற்சி?
எடப்பாடியை அவருடைய மனதை கரைப்பதற்கான முயற்சிகளை அவங்க ஈடுபட்டிருக்காங்க.
எடப்பாடி மனதை மாற்றுவதற்கான முயற்சியா, அல்லது ஒரு கட்டத்துல எடப்பாடியை மாற்றுவதற்கான முயற்சியா?
அது எனக்கு தெரியாதுங்க. எடப்பாடியின் மனதை மாற்றுவதற்கான முயற்சியில் பிஜேபி தற்பொழுது இறங்கியிருப்பதாக தெரிகிறது. எடப்பாடியையே மாற்றுவதற்கான முயற்சினா அது மிகப்பெரிய கலகம். அவருக்கு எதிராக எல்லாரையும் தூண்டணும். எனக்கு என்னமோ அதை அவங்க செய்வாங்கன்னு தோணலை. அது பேக் ஃபயர் ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு கஷ்டம். சரி, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, பிஜேபி ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி தான் அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சேஃப் பெட். அவரை வந்து கூடிய வரைக்கும் கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுறாங்க, பிரிஞ்சவங்களை ஒன்று சேர.
ம். இல்ல, எடப்பாடியா ஒருங்கிணைந்த அதிமுகவா அப்படின்னா பிஜேபியினுடைய ஆப்ஷன்.
அவ்வளோ சுலபமாக எடப்பாடியை கைவிட மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப அதிகமாக ஒரு கட்சியோட உள் விவகாரத்தில் தலையிடுறதாயிடும். ஏன்னா எடப்பாடியை வந்து ஓபிஎஸ் மொத்தமாக நகர்த்தி இன்றைக்கி தனி மனிதனாக நிற்க வச்ச மாதிரி எடப்பாடியை பிஜேபியால் தனி மனிதனாக நிற்க வைக்க முடியாது. அவருக்கு எதிராக ஒரு கலகத்தை உண்டாக்கலாம். இந்த 6 மந்திரியில் 4 பேர் கூட அவருக்கு எதிராக திருப்பலாம். ஆனால் எடப்பாடி பக்கத்துலேயும் சிலர் இருப்பாங்க. அப்போ அது வெர்டிக்கல் ஸ்பிளிட் ஆகும். அது பிஜேபிக்கு தான் லாஸ். ஒன்றுபட்ட அதிமுகவை எடப்பாடி சம்மதத்துடன் உருவாக்கத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க.
ம்.
எடப்பாடியை நகர்த்திட்டு ஒன்றுபட்ட அதிமுகவை அவர்கள் எனக்கு என்னமோ அதை செய்ய மாட்டாங்கன்னு தோணுது. ஏன்னா அது விஷ பரீட்சை. அவங்க ஓபிஎஸ் இன்னைக்கு ஒரு தனி மரமாக ஆக்கின மாதிரி எடப்பாடி ஆக்க முடியாது. அவர்கிட்ட அவரோட இந்த முடிவுகள் பிடிக்காதவங்க கூட, அதாவது அவர் பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க மறுக்கிறார், இது பிடிக்காமல் இருப்பவர் பிடிக்காதவர்கள் கூட, இந்த விஷயத்தில் எடப்பாடியோடு ஒப்புக்கொள்ளாதவர்கள் கூட எடப்பாடியை நகர்த்துறதுன்னு பிஜேபி முடிவு பண்ணுச்சுன்னா அதில் ஒரு தரப்பினர் எடப்பாடியோட தான் இருப்பாங்க.
ம். ஒரு ஆர்கானிக்கா ஒரு ஸ்பிளிட்டை கொண்டு வர முடியாதா?
முடியாது, முடியாது. எலெக்ஷன் டைமில் கொண்டு வரும்
இல்ல, நீங்க சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட் வைக்கிறேன், பல பேர் மேல கேஸ் இருக்கு.
இல்லைங்க. அது ரொம்ப பெரிய இல்லைங்க. இப்போ அமித்ஷா கிட்ட பவர் இருக்குது, இடியை வச்சு அவர் 10 பேர்லாம் தூக்கி போட முடியாதுங்க. டிஎம்கேக்கு எதிராகவே இன்னைக்கு ஒரு கேஸ் கூட மூவ் ஆகலைங்க. நீங்கள் இந்தியா பூரா நீதிமன்றங்களெல்லாம் எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. உன் இஷ்டத்துக்கு நீ இடியை வச்சுலாம் இனிமேல் ஆட முடியாது. ரெண்டாவதுங்க, டிஎம்கேல நாளைக்கு துரைமுருகன் மேலேயோ அல்லது வந்து நேரு மேலேயோ அல்லது ஏவா வேலு மேலேயோ நடவடிக்கை எடுத்தால் அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு நெரேட்டிவ்ன்றது வந்து ஏடிஎம்கே மந்திரிங்க மேலே இருந்தால் இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. அவங்க எடுக்க விரும்ப மாட்டாங்க. சரி, ஏடிஎம்கேவை அலைவாக வைக்க தாங்க பிஜேபி விரும்பும். டிஎம்கேவை அடிக்கிற மாதிரி அடிக்க விரும்ப மாட்டாங்க. அவங்க ரொம்ப பாடுபடுறாங்க எடப்பாடியை இதை ஒப்புக்கொள்ள வைக்கணும்னு. ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி ஒப்புக்கொள்ளவில்லைன்னா அவங்க பெரிய அளவில் எடப்பாடிக்கு எதிராக போக மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அது ரொம்ப டேஞ்சரஸான கேம். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஓபிஎஸ்ஸை தூக்கி வெளியில் போட்டு நீங்கள் தனிமரமாக நிற்கிறாரு. எடப்பாடி அப்படி இல்லை. அவர்கிட்ட நீங்கள் என்னதான் அவருக்கு சுற்றி இருக்கவங்களை உடச்சிங்கனாலும் ஒரு செக்ஷன் அவர்கிட்ட இருக்கும். நிச்சயமாக நான் உறுதியாக சொல்லுவாங்க, ஒரு 20 எம்எல்ஏவாவது 25 எம்எல்ஏவாவது அவர் கூட இருப்பாங்க. ஒரு 4 மந்திரியாவது கூட இருப்பாங்க, அது கூடவே இருப்பாங்க. நான் ஒரு கன்சர்வேட்டிவாக சொல்கிறேன், ஒரு 30 எம்எல்ஏவாவது 60 எம்எல்ஏ 66 எம்எல்ஏல 30 எம்எல்ஏவாவது அவர் கூட இருப்பாங்க. அது பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு நிரந்தரமாக நீங்கள் பிஜேபியோட போக முடியாமல் போயிடும். அந்த பிரிட்ஜை உடைக்க மாட்டாங்க என்றைக்குமே.
ம்.
சார், அவங்க ஒன்றுபட்ட அதிமுக விரும்புகிறாங்கன்றது உண்மை, எடப்பாடியை வழிக்கு கொண்டு வர பார்க்குறாங்கன்றது உண்மை.
ம்.
பட் எடப்பாடியையே நகர்த்திட்டு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவாங்கன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு பலவீனமான நிலைமையில அவர் இல்லை. அவர் கூட ஒரு சிலராவது இருப்பார்கள். அது இவங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடி தான் உண்டாகும். அதை செய்ய மாட்டாங்க,
இல்ல, இப்படி ஒரு முயற்சியில பிஜேபி பிடிவாதமாக இருந்தாலும் எடப்பாடியை உடைத்து கொண்டு வெளில வந்துட மாட்டாரா கூட்டணி?
வரமாட்டார். அவருக்கு நெருக்கடிகள் இருக்கின்றன, அவராக வரமாட்டார்.
இல்ல சார், முடிவு ஏதாவது ஒன்னாதானே சார் இருக்க முடியும்.
இல்லை சார், அவர் ஏன் போய் சேர்ந்தாருன்றதுக்கான பதில் இதில் இருக்கு.
ம்.
பிப்ரவரி மாதம் எஸ்டிபிஐ மாநாட்டில் அப்படி பேசினவர் ஏப்ரல் மாதம் ஏன் போய் சேர்ந்தார்?
அது ஒரு பெரிய ஆட்டம் கலைச்சு விட்ற மாதிரி ஆகிடுங்க. அதை செய்ய மாட்டாங்க. அவர் வெளியில் வந்தாலும் அவருக்கு எந்த மரியாதையும் கிடையாது. ஏன்னா வெளியில் வரதால் அவருக்கு பிரிஞ்ச ஓட்டெல்லாம் வந்துட போதா? முஸ்லீம் ஓட்டு கிறிஸ்டின் ஓட்டு வரப்போதா? வரப்போகிறது இல்லை.
ம்.
நம்பகத்தன்மை அதில் பாதாளத்துக்கு போயிடுச்சு. அது கூட இருக்கிறதாலேயாவது வரலாம்.
ம்.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவரை ஒதுக்கிட்டு அதிமுகவை செய்ய மாட்டாங்க சார். அதெல்லாம் ரொம்ப ஆபத்தான விளையாட்டு, அதை செய்ய மாட்டாங்க.
ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியுடன் ஒத்து போகலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்த தினகரன், நான் கூட பிரச்சாரம் செய்வேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். இப்போ ஒரு பிடிவாதத்துல நிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக இருந்தால் கூட்டணிக்கு வருவது குறித்து பரிசீலிக்க கூட மாட்டேன் அப்படின்றார். என்ன காரணம்? திடீர் முடிவு.
பிஜேபியோட மறைமுகமான ஆசீர்வாதத்தில் பேசுகிறாரான்னு நீங்கள் கேட்குறீங்க, அவ்வளோதானே?
தெரியல, நான் கேள்வியை தான்.
இல்லை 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 நீ உங்கள் கேள்வியோட அர்த்தம் அதுதானேன்றானே. அதுதான் அர்த்தம். அதில் தப்பு இல்லை. In fact that's a very good question, it's a good question. எனக்கு தெரியல மார்ஷல். அவர் நானும் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்கிறேன் மார்ஷல், அவர் டிடிவியால் வந்து இறுதி உத்தரவு அமித்ஷாவிடமிருந்து வந்தால் அவரால் மீறி போக முடியாது.
ஒருவேளை அமித்ஷா அவர்கள் சொன்ன அந்த ஒரு நபர் அப்படின்றத இதோட லிங்க் பண்ணி பார்க்க முடியுமா?
எந்த நபர்?
அதிமுகவை சார்ந்த ஒரு நபர் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார்.
இல்லை இல்லை, டிடிவி எல்லாம் பண்ண மாட்டாங்க அவங்க.
இல்ல டிடிவியை பண்ண இல்ல, அந்த அர்த்தமும் எடப்பாடி பழனிசாமியை நிக்க வைக்க கூடாதுன்னு இவங்க சொல்றதும், அவர் சொல்றாருல்ல எடப்பாடி பழனிசாமியை குறிப்பிடாம சொல்றது.
ஓ ஆ இல்லை சார், நான் தெளிவாக சொல்கிறேன் சார், நீங்கள் ஓப்பனாகவே கேட்கலாம், தப்பு இல்லை. அது கரெக்ட் கொஸ்டின் ஆக்சுவலாக, that's not wrong. நான் ஒன்றும் உள்நோக்கம்லாம் கற்பிக்கல உங்களுக்கு.
ம்.
அதாவது வந்து இவ்வளவு நடந்த பிறகும் ஒரு கட்டத்தில் நானே எடப்பாடிக்கு பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொன்ன டிடிவி திடீரென்று நிலைமாற்றம் தலைகீழ மாறி இன்னைக்கு வந்து ரொம்ப உறுதியாக எடப்பாடி இருக்க வரைக்கும் நான் வரமாட்டேன், சிஎம் ஃபேஸாக இருக்க வரைக்கும் சொல்கிறதுக்கு பின்னால், இந்த மூவுக்கு பின்னால் வந்து அவர் பின்னால் அண்ணாமலை வேற பார்த்துருக்காரு, பிஜேபி இருக்குமா நீங்கள் கேட்குறீங்க.
எஸ்.
இது ரொம்ப இடியாப்ப சிக்கல். பிஜேபி வந்து புள்ளியும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை.
ம்.
இன்னைக்கு போய் செங்கோட்டையனும் பார்க்குறாரு. உங்கள் சந்தேகம் நியாயமானதான், உங்கள் சந்தேகம் தான் என் சந்தேகமும். ஒன்று மட்டும் உண்மை, இது இப்படியே அடிச்சுக்கிட்டு போச்சுன்னா இவங்க வந்து கூடிய சீக்கிரம் இதுக்கு வந்து பிஜேபியும் அதிமுக தலைமையும் ஒரு முடிவு கட்டவில்லை என்றால் இந்த அலையன்ஸ் ஆல்ரெடி ஜெல் ஆகலை. யோசிச்சு பாருங்களேன், 6 மாதம் ஆக போகுது, ஒரு கட்சி கூட அந்த கூட்டணியில் வந்து சேரல, ஒரே ஒரு கட்சி கூட சேரல, இருக்கிறோம் பிரிஞ்சு போகிறோம்.
இருக்கிறவங்க தான் பிரிஞ்சு போறாங்க.
இது மக்கள்கிட்ட என்ன செய்தியை சொல்லும் சார்? இன்னொரு பக்கம் விஜய் ஃபேக்டர் வந்து இவங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க சார். விஜய் வந்து பெரிய அளவில் குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் பாஜக அதிமுக ஓட்டை உடைக்கிறார், பெரிய அளவில் உடைக்கிறார், பெரிய அளவில் உங்களுக்கு ஆபத்து சூழுது. அந்த சீரியஸ்னஸ் தெரியாமல் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ 4 கார்னர் ஃபைட்டில் இவங்க அதிமுக ஒன்றா சேர்ந்தாலும் சேராட்டியும் திமுக வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. இவங்க மறுபடியும் கொண்டு வந்து அரியணையில் முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலினை இரண்டாவது முறையாக முதலமைச்சராக உட்கார வைக்காமல் ஓயமாட்டேன் என்று அதிமுகவில் உள்ள அனைவருமே சபதம் எடுத்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி மார்ஷல்.